பா ஆன் பண்ணுப்பா. சிங்கப்பூர்லேருந்து அப்பா இன்னைக்கு எனக்கு சிறப்பான முறையில் பூஜை கொடுத்தடா, உனக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நீ என் எல்லையில் வந்து எத்தனையோ பூஜை பண்ணியிருக்கிற, அதையெல்லாம் நான் மனம் குளிர்ந்த ஏற்றுக்கிட்டேன். கவலைப்படாத. ஏன்டா நான் சொன்னேன் உன் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழு அப்படின்னு ஏன் சொன்னேன்? உன்னுடைய ரெண்டு பொட்டை பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும், உன் பிள்ளைங்க அது தாய் இல்லாமல் தவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன்டா. ஆனால் உன்னுடைய பொண்டாட்டி அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு அவ ஆடுறா. நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ என்ன சொன்ன? டைவர்ஸ் பேப்பரில் எனக்கு கையெழுத்து போடணும் அப்படின்னு சொன்ன. இந்த கருப்பன் அவளை வாங்கி தர வைக்கிறேன்டா, டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கி வைக்கிறேன். ஆனால் அந்த கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அவளுக்கு வாழ்க்கை கொடு. அதுக்காக வந்து ஒதுக்காத. அவள் திருந்தி வருவா. அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார நல்ல மருந்து வேலை செய்யுதுடா, மருந்து வேலை செய்யுது. அதனால் அவளுக்கு வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறது சுய புத்தி இல்லை. அவள் மிக பெரிய ஒரு சாக்கடையாக இருக்கிறா. அதனால தான் உன்னை வந்து சாக்கடையில் போடுன்னு சொன்னேன். இன்றைக்கி நான் சில பரிகாரங்களெல்லாம் உனக்கு செய்கிறேன், கவலைப்படாத. நீ கண்ணீர் கண்ணீர் விட்டு கலங்கி நிற்கிற, அதனால் மன வேதனையோட துயரத்தோடு இருக்கிற. எனக்கு என்ன இருக்குது, இவளால் எனக்கு நிம்மதியே இல்லை, ஒரு அம்மாள் ஒரு பிள்ளைங்களுக்கு தாயாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிற. அதனால் உனக்கு தாயா அந்த குடும்பத்துக்கு ஒரு தாயா அந்த பிள்ளைங்களுக்கு இருப்பா. அது கருப்பனின் வாக்கு. கவலைப்படாத. கண்டிப்பாக உனக்கு டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தும் வாங்கி தருவேன். அந்த புள்ள உன் கூட இருப்பா. அதுக்கப்புறம் நீ உக்காருனா உக்காருவா, ஏந்திரினா ஏந்திரிப்பா. கவலைப்படாத. இன்னையிலேருந்து மூணு அமாவாசைக்குள்ளார உன் பிரச்சனையை எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறேன்டா. அதுக்கப்புறம் உன்னுடைய தொழில் வருமானம் கண்டிப்பாக உயரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற. கண்டிப்பாக உயரும், கவலைப்படாத. இன்னும் தொண்ணூறு நாளுக்குள்ளார உனக்கு உறுதியாக அந்த பிஸ்னஸ்ஸு வெற்றி அடையும். கவலைப்படாத. மிகப்பெரிய மாற்றம் வரும். அப்படி வந்தால் என்னுடைய ஆலயத்தை எடுத்து கட்ட வேண்டியது முதல் கடமை ஒன்றுது. அதனால் உனக்கு நான் கொடுக்கறத எனக்கு ஒரு பங்கு எடுத்து வச்சு நீ என்னுடைய ஆலயத்தை மேலும் சிறப்பாக செய்யணும். அதுதான் கருப்பனின் வாக்கு. கவலைப்படாத, நல்லது நடக்கும். உன்னுடைய தொழில் இன்னும் மேல் நிலைக்கு வரும். கவலைப்படாத. உன் எதிரி நீ சொன்ன அவனை நான் சீக்கிரமாக போடுறேன்டா. போட்டு அவனை காலி பண்ண வேண்டியது என்னுடைய தலையான கடமை. எவ்வளோதான் அவன் அட்டூழியம் பண்ணாலும் அவனுக்கும் நான் ஒரு சில மன்னிப்பு கொடுப்பேன். ஆனால் அவன் கேட்குறானா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்பேன். அவன் கேட்கல, அதனால் இன்னைக்கு அவனை நான் சம்காரம் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்கிறேன். கண்டிப்பாக சீக்கிரம் அதுவும் உனக்கு நல்ல செய்தி வருண்டா, கவலைப்படாத. நம்பி நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சிங்கப்பூரில் நீ நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை உயரும், கவலைப்படாது. கருப்பனின் வாக்கு உனக்கு துணையாக இருப்பேன். உன்னை ஆசீர்வதிக்கிறேன்டா.